அம்மா வணக்கம்னு சொல்றாங்க அந்தோணி தம்பி.
ஜோதிமா லைக் டன். லைக் டன் ஜோதிமா, சூப்பர் ஜோதிமா, சூப்பர் ஜோதிமா. ஆண்டனி வாங்க. அம்மா வணக்கம் ஆண்டனி, வணக்கம் ஆண்டனி. ரவி சாய் சகோதரி போதும். ஆ போதும் பொண்ணா? சாய் சகோதரி போதும் பொண்ணா? ஓகேங்க, சூப்பருங்க. ஆண்டனி லைவ் போட்டாச்சா? ஜோதிமா லதாக்கா வணக்கம்.
அந்தோணி தம்பி.
வணக்கம் ஜோதிமா, வணக்கம் ஜோதிமா. ஆண்டனி அம்மா சாப்பிட்டாச்சா? ஆண்டனி கேக்குறாங்க சாப்பிட்டீங்களான்னு.
ஜோதி சிஸ்டர் வணக்கம் சொல்றாங்க லதா சிஸ்டர்.
உங்களதாக்கா கேக்குறாங்க. லைக் போட்டாச்சு, சூப்பரு. வணக்கம் மேடம். வணக்கம் ஆண்டனி, வணக்கம் வணக்கம்.
ஜோதி சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? எனது அருமை சகோதரி ஜோதி சிஸ்டர் அவர்களே சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லை அக்கா அப்படிங்கிறாங்க.
ரூம்
இந்த காலர் இந்த மாதிரி லைவ் போடணும்னு ஒரு ஆசை எனக்கு. அதான் அதை போட்ட எனது அருமை சகோதரியை வந்து எனது உடன்பிறப்பு தங்கை
மேடம் எந்த ஊரு நீங்க?
கோவிலுக்கு போயிருந்தேன்னு சொல்றாங்க எனது அருமை தங்கை.
சென்னைங்க, சென்னை சென்னை. ஆண்டனி நான் சென்னைங்க. ஜோதி இன்னும் இல்லையாக்கா? இன்னும் சாப்பிடலையா அக்கா? கோவில் போயிருந்தேன்.
ஆண்டனி பிரதர் வணக்கம் சொல்றாங்க.
கோவில் போயிருந்தேன்.
ரவிக்குமார் தம்பி.
ரவிக்குமார் ஆண்டனி பிரதர் வணக்கம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. எல்லாரும் தொடர்ந்து வாங்க, அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப மகிழ்ச்சி. நான் பேசுறது கேக்குதா எல்லாருக்கும்? நான் பேசுறது கேக்குதா?
கொஞ்சம் கொஞ்சம் சவுண்டா பேசுங்க.
இன்னும் வணக்கம். ம்.
தொண்டை கம்முதா? தண்ணி வச்சிருக்கீங்களா இல்லையா? வாட்டர் வாட்டர் வச்சிருக்கீங்களா?
வச்சிருக்கேன்க்கா, வச்சிருக்கேன்.
சரி சரி.
ஜோதி சகோதரி தியாகராஜன் அம்மா இந்த அக்கா பாரு.
ஜோதி சகோதரி இரவு வணக்கம்.
யார் அம்மா? ஐயோ தியாகராஜன் இந்த அக்கா யார்? தியாகராஜனே, ஓ உங்க அக்கா தான் தியாகராஜன் நானு.
இந்த அக்கா யாரு அப்படின்னு கேக்குறாங்க தம்பி.
இந்த அக்கா யாரும்மா? வணக்கம் கவிக்குமார். அம்மா அந்த அக்காவுக்கு செம்மடி கொடுங்க.
வணக்கம் ரவிக்குமார்னு சொல்றாங்க எனது அருமை ஜோதி சிஸ்டர்.
நல்லா கேக்குதா Thiyagarajan? Super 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 super. Antony madam நீங்க சேனல் வச்சிருக்கீங்களா? ஆமாங்க, புன்னகை பயணம் சேனல் என்னோட சேனல் புன்னகை பயணம். தண்ணிய நல்லா குடிங்க அக்கா, நல்லா குடிங்க. நல்லா குடிக்கிறேன் தியாகராஜன், நல்லா குடிக்கிறேன். ம்.
Bakkiyam creation.
Ravi Ravi சகோ. Bakkiyam creation புன்னகை பயணம் குடும்பத்தில் இணைந்து மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய ஆதரவு இருக்கும் எப்பொழுது. மகிழ்ச்சிங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்க ரவி சகோ. காலம் பொன் போன்றது.
சவுண்டா பேசுங்க.
Hi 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 hi. ஆமா, எப்படி இருக்கீங்க? காலம் பொன் போன்றது.
லதா சிஸ்டர் மஸ்கட்ல இருந்து வந்திருக்காங்க அந்த தம்பி.
ஜோதி மிஸ்டர் டிரைவிங்ல இருக்கீங்களா? ஆமா ஆமா ஜோதிமா, பஸ்ல இருக்கேன். தியாகராஜனே அக்கா நல்லா கேக்குது. சூப்பர் தியாகராஜன்.
நான் நல்லா இருக்கேன் சாஜி தம்பி, நான் நல்லா இருக்கேன். அக்கா நல்லா கேக்குது அப்படிங்கிறாங்க பேசுறது. லைவ் நல்லா இருக்குங்கிறாங்க தியாகராஜன். சூப்பர் சூப்பர் அப்படிங்கிறாங்க தியாகராஜன்.
லைவ் நல்லா இருக்கு. சூப்பர். நீங்க விடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் எல்லாத்துக்கும். விக்கி விக்கி ஃப்ரீயா இருக்கியாப்பா? பாக்கியம் சேனல் இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் சவுண்டா பேசுங்க எனது அருமை சகோதரியே.
நம்ம ஏதாவது ஒரு போட்டாலே போனீனாலே அவங்க சார்ஜ்லாம் ரிப்ளை கொடுத்துருப்பாங்க. அதுல லைவுக்கு வா, ஏன்னா அதுல அவங்க கூட லைவ் லைவ் போட்டு அவங்க சேனல்.
கலாம் நண்பா எப்படி இருக்கீங்க?
கொஞ்ச நேரம் பஸ்ல போயிட்டு இருக்கப்பா.
புன்னகை பயணம் சேனல் நேம் சரிதானா அப்படின்னு கேக்குறாங்க.
சரி நீ பாரு. வா, சரியா?
சரிதான் தம்பி, நேம் சரிதான்.
சரிப்பா சரி.
ஹாய் ஜோதிமா எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க நம்ம சாமி தம்பி. தியாகராஜன் சொல்றாங்க, படிங்க. வெளிச்சம் தெரியல, முத நல்லா வெளிச்சமா தெரிஞ்சிச்சு முகம்.
மேடம் சரிதானா? சரிதாங்க ஆண்டனி, சரிதாங்க. ஜோதிமா, காலை கால நண்பா எப்படி இருக்கீங்க? காலம். ஹாய் சகோ, எப்படி இருக்கீங்க?